கண்ணு சொக்குது.
பயம் இருக்குது.
ம்.
அதுக்காக நம்ம பயமுறுத்திட்டு இருக்க முடியுமா?
ம்.
நான் இடையில கூட சொன்னேன் கல்பனா கூட, ஏமா போமா, கேரளாவிலேருந்து நம்பூதியர்களை கொண்டு வந்து நடத்தியே இந்த பரதேசியை விரட்ட முடியலம்மா. அவங்க தான் பேண்டு மோண்டு உழைப்பிட்டு மறுநாள் நீ ஆளை விட்டா போதும்னு ஓடினாங்கம்மா. நீ அப்படி இடத்துக்குள்ளே இருக்கம்மா, நீ எதுக்கு இப்படியெல்லாம் பயப்படுறன்னு கூட ஒரு தரம் சொல்லியிருக்கேன்.
பயப்படல சாமி, கேட்டேன், உங்கள்கிட்ட கேட்டேன்.
அவங்க மக விஷயத்துல சொன்னீங்க.
ஆமாம், இன்னும் சில விஷயங்கள் அந்த பதட்டங்கள் இருந்துக்கிட்டே இருந்தது.
உங்களை நம்பாம யாரை சாமி நம்ப?
அது அவளுக்குள்ள அது ஒரு காலம். இன்னைக்கு விட்டுரு, பார்த்துக்கிறலாம் பார்த்துக்கிறலாம், எங்கே போயிடும் அப்படிங்கிறது தான். அதுக்கு காரணம் என்னென்னா, உனக்குள்ளே இருக்கிற மன வலிமையில் நீ நம்பிக்கையை வச்சுருக்கணும்.
ம்.
நம்பிக்கையை இழந்துடக்கூடாது. நான் சொல்கிறேன் இல்லையா, தெய்வங்களே நமக்கு வழிவிடும்போது மற்றது நம்மக்கிட்ட வரும்.
வர.
அப்புறம் நான் நெசமாக சொல்கிறேன், என் பகவான் மேலே ஆணிட்டு சொல்கிறேன், முத முத வந்திருக்கிறப்ப என்னைய கூட ஒரு ஜீவன் மிரட்டிச்சிங்க. அப்போ சாமி பீடம் கட்டி முடிச்சிருக்கிறோமா, வெறும் பீடமாக இருந்தால் தொட்டி மாதிரி தெரியுமேன்ட்டு அந்த பழைய லிங்கத்தை செஞ்சோம். கொத்தனார் செய்ய மாட்டேன்னு சொன்னா, ஏய் நான் உட்காந்துருக்கேன்டா செய்டா சாமி, லிங்கம் செய்ய பயமாக இருக்கு, நான் செய்டான்னு சொல்லி அவனுக்கு கூடவே இருந்து செஞ்சு அந்த வடிவத்தை கரெக்டாக அமைச்சாச்சு.
ஆ.
அன்னைக்கு அமைச்சான். 7 மணி ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு போயிட்டு வா, நாளைக்கு வாரஞ்சாமின்ட்டு போயிட்டான். ஆனால் நான் அப்போல்லாம் இப்போ தானே எல்லாம் சுற்றிக்கிட்டே இருப்பேன், ராத்திரிலாம் ரொம்ப சுற்றிட்டே இருப்பேன். அவன் போயிட்டான், 9 மணி ஆச்சு, 10 மணி ஆச்சு, 11 மணி ஆச்சு, 11 மணிக்கு மேலே இருக்குன்னு வைங்களேன். எப்படியே போய் சனீஸ்வரன் இருக்கான்ல அப்படின்னு இருந்து அந்த பதிலே அப்படியே நடந்துட்டு இருந்தேன். பாதிக்கு வரும்போது என்னாச்சு, பின்னாடி வந்து கழுத்து புடையில அப்படி டப்புன்னு பிடிச்சி மட்ட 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 மட்டன்னு தள்ளி அப்படியே ஏதோ கொண்டு அமுத்துறது மாதிரி வந்துச்சு. நானும் இங்கேருந்து அவர் கோவிந்தராஜ் உட்காந்து இவ்வளோ தூரம் வந்துட்டேன். அதுக்கப்புறம் பேலன்ஸ் பண்ணி காலை வச்சு ஊண்டி பட்டுன்னு திரும்பின மாதிரி கையை விட்டுருச்சு.
ம்.
அதுக்கப்புறம் என்னடா அப்படின்ட்டு அப்படியே இந்த இது இருந்துச்சு இல்லையா, நம்ம பீம் போட்டுறது, அப்படியே அந்த சென்டரில் அப்படியே திரும்பி உக்காந்துட்டேன்.
ம். ம்.
உக்காந்துட்டு யோசிச்சுட்டே இருந்தேன், யார்ரா எவ்வளவு தைரியம் இருந்தால் நம்மகிட்ட வந்து இந்த வேலையை காட்டும் அப்படின்ட்டு ஒவ்வொன்றா யோசித்து ஒவ்வொருத்தராக கூப்பிட்டேன். உனக்கு அவ்வளோ தைரியம் இருந்தால் என்கிட்ட மோதணும்னு நினச்சா என் முன்னாடி வா, மோதி பார்த்துருவோம். அது என்ன பின்னாடி வருது
ம்.
அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன் பாரு ஒவ்வொன்றா. எல்லாரும் ஒவ்வொருத்தரும் நான் இல்லை நீ இல்லை நான் இல்லை நீ இல்லைன்னே பதில் வந்துச்சு. கடைசியாக ஒரு மனுஷன் வந்தான். வந்து தெரியாமல் நடந்துருச்சு, இதுக்கு இப்படியா அப்படின்னு. எதுக்கு? என்னால் உனக்கு என்ன பிரச்சனை? என்னால் உனக்கு என்ன பிரச்சனை?
ம்.
இல்லை நான் இதில் போய் வர்ற போக்குவரத்து பாதை மறிக்கிறீங்க அப்படின்னு. அப்படி சொன்னேன்னா முள் எப்படி சொல்லுவேன், இந்த முள்ளை வெட்டி அங்கே சுற்றி போட்டுருவேன், நீ இருப்ப இடத்துல விட்டு வெளியே வர முடியாது அப்படின்னு. அதுக்கப்புறம் இனிமேல் இந்த பக்கம் நான் திரும்பியே பார்க்க மாட்டேன், அப்படி பண்ணிடாதீங்க அப்படின்னு வாக்கு கொடுத்துட்டு போனாங்க. அதுக்காக எந்த முள்ளை வெட்டி இருப்பு இடத்துல போட்டோம்னா நம்ம முள் வெட்டியை தூக்கிட்டு போவோம்னு நினைக்கிற, எந்த முள்ளுக்கு சமமாக அங்கே ஏற்றி விட்டுருவோம் கவசத்தை, வேலி மாதிரி வெளியே வரவே முடியாது. புரியுதா? அன்னைக்கு சொல்லிட்டு போனது தான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு சத்தம் கிடையாது, ஒரு சவுண்டு கிடையாது. புரியுதா? இந்த பாதையவே மறந்துட்டாங்க.
முனியாண்டியா முனிசாமி
கருப்பசாமி
கருப்பசாமி
இந்த இங்கே நேரம் இதுக்கு நேரம் தான் இருக்குது அந்த பாதை.
அந்த ஒரு ரைட்டு இப்போ
இந்த பாதையில் இப்போ நம்ம நேரம் வந்து அங்கே இருக்குல்ல ஒரு கருப்பசாமி கோயில்,
அது கருப்புசாமி கோயிலா சாமி?
அந்த அவர் அதான் அதான் ரோட்டு மேலே,
நம்ம அந்த இதில் போகிறோம்ல,
இந்த ரோட்டு மேல கடைக்கு போத்துல.
அந்த ரோட்டு மேலே ரோட்டுக்கு வடக்கிட்டு இருக்குல்ல,
ரோட்டு மேலே இந்த குமரனுக்கு.
அதான் இந்த கடைக்கு போற வழியில.
அந்த கருப்பசாமி தான்.
ஆ
அது கருப்புசாமி.
ஆமாம், கருப்பசாமி. புரியுதா? இப்படி அன்னையோட சரி அவங்க அது சொல்லிட்டேன் இல்லையா, இந்த பக்கம் திரும்ப மாட்டேன், எனக்கு இங்கே வேலை இல்லை. அப்புறம் இந்த இடத்துல அந்த அம்மா இருக்கிறாங்க, அவங்கள பற்றி நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சப்போர்ட் இருக்கே தான் ஆரம்பத்தில் இருந்தே.
ம்.
இங்கனுக்குள்ளே இருக்காங்க மாரியம்மான்னு சொல்லி, அவங்கெல்லாம் சப்போர்ட்டு தான். இன்னும் அதிக சப்போர்ட்டு நமக்கு, அதாவது தீவிர சப்போர்ட்டு யாருன்னா, இதுக்கு நேர ஒரு கருப்பசாமி கோயில் இருக்குது.
அங்கே அந்த ரோட்டு மேலே நான் உன்னை காமிச்சேன்ல, அந்த அந்த கோணாகுமார் அங்கேருந்து எங்கள் குலதெய்வம்.
அந்த குளத்து வாகரையில் இருக்குல்ல அந்த ரோட்டு மேலே அந்த கருப்பசாமி. அது எந்த மாற ஏதோ ஒரு மாறு கும்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க.
அதான் அதான் நாங்கள் எங்கள் குலதெய்வம் வந்து பிடிமண் இங்கே வச்சுருக்காங்க.
இதில் என்ன சாமி கும்பிட்றதுல, இந்த மாறு அந்த மாறு இல்லை. அது வந்து
இப்போ திருப்பி வச்சுட்டாங்க மேலே.
இப்போ இருக்கிறதுல இந்த பகுதியில் இருக்கிற கோயிலில் அது ஒன்று தான் பிரகாசமாக இருந்துக்கிட்டு இருக்குது.
ஓ!
பிறையெல்லாம் விருந்தாளி மாதிரி வந்து போகிறது தான் கணக்கு பிறையெல்லாம். சரியா? இப்படி அதை நான் ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருக்கிறேன். இப்போ நான் உட்காந்துருக்கிறேன்னா இப்படி எந்த பக்கம் எடுத்தாலும் 9 கிலோமீட்டர் எடுத்துக்கோ.
ம்.
இந்த 9 கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கக்கூடிய எல்லா தெய்வமும் நம்மளை சார்ந்து தான் இருக்கும்.
புரிஞ்சதா? நீ பொண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, இந்த ஆசிரமத்துக்குள்ளே போகிறேன்னு நீ அர்த்தராத்திரி எந்நேரம் வேணாலும் போ, எந்நேரம் வேணாலும் வா. நீயா வேணால் பயந்துக்கலாம். உனக்கு பாதுகாப்புக்கு அவங்க தான் பின்னாடி வருவாங்க.
வருவாங்க.
புரிஞ்சதா? இதெல்லாம் உணர முடியும் எல்லாருனாலையும். அதுக்கு அந்த மனப்பக்குவமும் அந்த மனநிலையும் அந்த இதுகளும் இருந்தால் நடக்கும்.
ஆமா. ம்.
எல்லாரும் நம்ம சேர்த்துக்கிடுவோம்.
ம்.
யாரும் வந்து பகையாளி ஆக்க மாட்டோம். புரிஞ்சுதா? ரொம்ப இடுப்பு வலிக்கும். காலையில் நர்ஸ் வர சொல்லுவோம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் சார்.
ஆமாம், வயிறு இறங்கியிருக்கா இறங்கலையான்னு பார்க்க சொல்கிறது.
ஆ.